சகோதரி, நான் சிவில் சர்வீஸை வச்சே நான் சொல்கிறேன் உங்களுக்கு பதில். எம்பிஏ படித்தேங்க. சிவில் சர்வீஸ் போக வேண்டும் என்கின்ற ஆசை. எனக்கு லோன் வந்து பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா என்னோட எம்பிஏ லோன். ஏன்னா ஐஐஎம்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க, வெரி காஸ்ட்லி. சிவில் சர்வீஸில் நான் வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு என் லோன் கட்ட ஆரம்பிச்சேன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆகும் இஎம்ஐ போட்டு கட்டுறக்கு. இது ஒரு உதாரணமாக வச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களும் அந்த மாதிரி முடிவெடுப்பீங்க. ஏன்னா M B A is very costly in India. So முதல் டெசிஷன் மேக்கிங் வந்து உங்களுடைய பொருளாதாரம், எங்கே இருக்கிறீங்க, எங்கே போகணும், உங்களால் அது முடியுமான்னு. இந்த State Bank of India I I M லக்னோக்குள்ள ஒரு பிரான்ச் இருக்கும். மூணு வருஷத்துக்கு ஒருக்கா ஃபோன் பண்ணுவார், சார் எல்லாம் கட்டிட்டாங்க, நீங்கள் மட்டும் லோன் கட்டாமல் இருக்கீங்க, அதை பொறுங்க நான் ரெண்டு வருஷத்தில் கட்டுறேன். அஞ்சு வருஷம் கழிச்சு ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் தான் சார் ரெக்கார்டு, இது வரைக்கும் ஐஐஎம் லக்னோவில் யாருமே அஞ்சு வருஷம் லோன் கட்டல, ஃபிஃப்த் இயர் ரீச் ஆகிட்டீங்கன்னு. இருங்க சார் கட்டுறேன். ஸோ நைன்த் இயர் கம்ப்ளீட் பண்ணுங்க. நைன்த் இயர் வரைக்கும் மாதம் என்னோட இஎம்ஐயில் வந்து முப்பத்தி மூணாயிரம் ரூபா நான் ஒதுக்கி வச்சிடணும். ஏன்னா என்னுடைய லோன் ப்ளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட் போகணும். இது எல்லோரும் எடுக்கக்கூடிய முடிவு. பொருளாதாரம் என்பது அடிப்படையில் you have to take a call. எந்த கோச்சிங் இன்ஸ்டியூட் போவீங்க, எவ்வளோ கட்டுவீங்க, அந்த ஃபீஸ்க்கு வேர்த்தா. இரண்டாவது முடிவு, what if you fail. எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா what if you succeed. என்னுடைய இது எப்பவுமே what if you fail. Fail ஆனீங்கன்னா என்னென்ன பெர்முடேஷன் காம்பினேஷன், இது நடக்கலாம், இது நடக்கலாம், இது நடக்கலாம், இது நடக்கலாம், இதெல்லாம் ஆப்ஷன்ஸ். அந்த பேஸை கவர் பண்ணிட்டீங்களா? ஏன்னா நீங்கள் ஃபெயில் ஆகிறனால குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, நீங்கள் ஃபெயில் ஆனாலும் இன்னொரு பிரச்சனை ஆகக்கூடாது. மென்டலி நீங்கள் ஒரு cup have you gone through it, have you walk through that path? Fail ஆனால் இதெல்லாம் நடக்கும். இரண்டாவது. மூன்றாவது கன்விக்ஷன். பகவத்கீதையில் ஒரு அற்புதமான ஒரு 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 பேசேஜுங்க, நான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். The decision you make, நீங்கள் சிவில் சர்வன்ட் ஆகணும்னு டெசிஷன் பண்ணிட்டீங்கல்ல, அதனுடைய சக்சஸ் வந்து எப்படின்னாங்க, the conviction at the time of making a decision அப்படிங்கிறாங்க. கீதையினுடைய ஒரு சாராம்சம் என்னன்னா, ஒரு முடிவு நீங்கள் எடுக்கும் பொழுது உங்கள் முடிவு எவ்வளவு உறுதியாக இருந்ததோ அந்த உறுதித்தன்மையை பொறுத்து தான் வெற்றி வரும் அப்படிங்கிறாங்க. அதனால் முடிவு எதற்காக எடுத்தீங்கிற கன்விக்ஷன். எந்த முடிவு வேணாலும் நீங்கள் எடுங்க. அரசியல்வாதியாக நான் பல முடிவுகள் எடுப்பேன், நீங்கள் ஒரு மாணவராக முடிவு எடுக்கிறீங்க. Why are you doing it? பக்கத்தில் இருக்கவங்களை ப்ளீஸ் பண்ணவா, இல்லை பேப்பரில் வரவா, இல்லை இல்லை நமக்கு வண்டி மேலே ஒரு லைட் வச்சுக்கவா? எதுக்காக நீங்கள் சிவில் சர்வெண்ட் ஆகணும்? What is your conviction? இந்த மூன்று விஷயம், பொருளாதாரம், சூழ்நிலை, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பம் எல்லாம் ஒரே கேட்டகரியாக வச்சுக்கோங்க. இரண்டாவது, தோல்வி இருந்தால் என்னென்னலாம் நடக்கும், ஒரு கம் மென்டலாக வாக் த்ரூ. ஏன்னா தோல்வி வந்துருச்சுன்னா நம்ம ஏற்கனவே திங்க் பண்ணிட்டு அது பெருசாக தெரியாதுங்க. If you walk through it, ஏற்கனவே மென்டலாக விஷுவலைஸ் பண்ணியாச்சு, தோத்தா பரவாயில்ல, அதை ஏற்கனவே விஷுவலைஸ் பண்ணிட்டோம்ல. நீங்கள் விஷுவலைஸ் பண்ணிட்டீங்கன்னா அது தோல்வியாகவே உங்களுக்கு தெரியாது. மூன்றாவது, கன்விக்ஷன் ஃபார் your decision. எதற்காக அந்த முடிவு எடுக்கிறீங்க, அந்த கன்விக்ஷன் ரொம்ப முக்கியங்க. கன்விக்ஷன் வந்து உண்மையாலுமே கன்விக்ஷன் இருக்குன்னா அது வெற்றி தான். அது அது வெற்றி தான், கொஞ்சம் டிலே ஆகலாம். இந்த மூன்றும் என்னுடைய லைஃப்பில் திரும்ப திரும்ப I keep circulating thinking.
நன்றி சகோதரி, thank you.
Sir, good morning. I'm really happy to see you today, sir. And uh, sir, நீங்கள் கண்டிஷன் கண்டிஷனிங் பற்றி சார் சொல்லியிருந்தீங்க sir. To achieve a position and அதுக்கு நிறைய கைடன்ஸ்லாம் இருக்குது, many things. So after sustaining or handling position பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக.
இது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதல், அதுக்கெல்லாம் போ அப்ளை போகலீங்க, but still you ask that question. ஒரு இடத்துக்கு போகிறது ஈஸிங்க, அந்த இடத்த தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு நீங்கள் சிவில் சர்வெண்ட்டாக ஒரு மாவட்ட ஆட்சியர் ஆயிட்டீங்க அப்படின்னா, அல்லது ஒரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆயிட்டீங்க, அல்லது ஒரு நாட்டினுடைய அம்பாசிடர் ஆயிட்டீங்கன்னா, it is just a matter of two years three years. அதுக்கப்புறம் நீங்கள் ரோல் மாறித்தான் ஆகணும், ரோல் மாறித்தாகணும். அதுக்கப்புறம் இன்னொரு பொறுப்புக்கு நீங்கள் போய்த்தாகணும். ஏன்னா எந்த பொறுப்புமே சிவில் சர்வீஸில் உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. You keep moving moving and moving. எதுக்காக அந்த கண்டிஷனிங் அப்படிங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தினாங்க, சில நேரத்தில் நல்ல பொறுப்புக்கு போவீங்க, சோ கால்டு நல்ல பொறுப்பு, எல்லாம் நல்ல பொறுப்பு தான். சில நேரம் தண்ணி இல்லா காடுங்கிற பொறுப்புக்குள்ள போவீங்க, அதுவும் நல்ல பொறுப்பு தான். பட் உங்களுடைய conditioning is to serve people, it doesn't matter to you. அப்போ என்ன ஆகும், உங்கள் டெசிஷன் மேக்கிங்கே ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கும். நீங்கள் யாரையும் ப்ளீஸ் பண்ண போக மாட்டீங்க. ஓ அரசியல்வாதிகளோ ஒரு முதலமைச்சரோ அமைச்சரோ நல்லது மட்டும் நம்ம காதில் சொல்லணும். You will not do that. You will say what is right. அதுக்காக தான் திரும்ப திரும்ப கண்டிஷனிங் கண்டிஷனிங் சொன்னாங்க. அடுத்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு இப்போ தயாராகிக்குங்க இருக்கா அந்த வார்த்தையை பயன்படுத்தினது. There's nothing called good post. ஆரம்ப காலத்தில் நாங்கள்லாம் ஏஎஸ்பியாக இருக்கும்போதுங்க, கார்கலாங்கிற ஊரில் ஃபஸ்ட்டு போஸ்டிங்க, உடுப்பி அதில் ஒரு ஒரு வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்கக்கூடிய சின்ன கிராமம். கஷ்டப்பட்டு நானே என்னுடைய அப்போ திருமணம் ஆயிடுச்சுங்க, நானும் ஒய்ஃபும் போய் டீ வாங்கிட்டு வந்தோம். டிவி அது பார்த்தீங்கன்னா முதல் நாளே ஃபியூஸ் போயிடுச்சு, ஒரு இடி உளுத்து டிவி போயிடுச்சு. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தில் முப்பத்தி மூணாயிரத்து ஐநூறுரூவா இங்கே கட்டணும். கஷ்டப்பட்டு வாங்கின டிவி அதுவும் முதல் வார இடியில் அதுவும் போயிடுச்சு. Rural area, extremely rural area, everything is discomfort உங்களுக்கு, எவ்ரி திங் is discomfort. ரோட்ல இருந்து வேலைகள் எல்லாமே. எதுக்காக இது சொல்கிறேன்னாங்க, இது உங்கள் லைஃப்பில் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் பல இடத்துல. Not every time you get an urban posting, not every time you get Chennai or Bangalore or Hyderabad. இதுக்கு நீங்கள் உங்களை மனதளவில் தயார்படுத்திக்கணும். When I am here for service, இதெல்லாம் எனக்கு வந்து டசன்ட் மேட்டர். உங்கள் சம்பளமும் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு சிவில் சர்வன்ட்ஸ் நேர்மையாக இருந்தால் என்ன நீங்கள் சாதிக்க முடியும்? நேர்மையாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழலாம், குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கலாம், ஒரு வீடு வாங்கலாம். நீங்கள் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் இன்கம் செக்யூரிட்டி, இவ்வளோதாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சிவில் சர்வெண்ட்டுக்கு மட்டும்தான் இந்தியாவில் தெரியும் நீங்கள் ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு என்ன சம்பளம் நீங்கள் கால்குலேட் பண்ணிடலாம். கொஞ்சம் பே கமிஷனை பொறுத்து கொஞ்சம் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறும். ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு தெரியாது, எங்கள் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு தெரியும் உங்கள் சம்பளமே எவ்வளோ வரும்னு உங்களுக்கு தெரியும். அப்போ உங்கள் வாழ்க்கையை அந்த சம்பளத்துக்குள்ளே வாழ ஆரம்பிக்கணும். நீங்கள் நீங்கள் உடுத்தக்கூடிய உடை எல்லாமே, ஒரு மனிதன் உங்களை பார்த்தாவே ஃபேன்சியாக ஃப்ளாஷியாக இல்லாமல், நம்ம ஒரு பா கலெக்டர் வந்து ஒரு ரேடோ வாட்ச் கட்டி, கலெக்டர் வந்து ஒரு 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 ஷூ போட்டு, கலெக்டர் வந்து ஒரு பக்காவாக வந்தாருன்னா ஒரு கிராமத்திலிருந்து வந்த ஒரு எளிய மனிதன் எப்படி உங்களை பார்ப்பாங்க? அதனால் இந்த இந்த இதுக்குள்ள உங்கள் லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறிடணுங்க. இது இரண்டாவது.
மூன்றாவது, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில தினமும் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரவி சார் ஒரு இன்ஸ்பிரேஷன். ஏன்னாங்க ரிட்டையர் ஆயிட்டார், ரிட்டையர் ஆயிட்டார், டிஜிபியா ரிட்டையர் ஆயிட்டார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒண்ணுமே இல்லைங்க. அவர் சும்மா ஜாலியாக நார்மலா இருந்தா போதும். திரும்ப அவர் ஏதோ ஒரு வீடியோ போடுறாரு, பேசுறாரு, தினமலர் நிகழ்ச்சிக்கு வர்றாரு, எல்லா பக்கம் சுத்துறாருன்னா அவருடைய அறிவு தேடல் இன்னும் இருக்குன்னு தான் நான் பார்க்கறேன். இன்னும் அறிவு தேடல் இருக்கு, இன்னும் கத்துக்கிறாரு. என்ன அந்த சிரியால என்ன பிரச்சனை, ஏன் சிரியால இவ்வளவு ஆகுது அப்படின்னு பேசுறாரு. ரஷ்யா உக்ரைனை பத்தி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டு வந்தார். ஏன் அறிவு தேடல் என்ன இருக்கு? மாணவ செல்வங்க கிட்ட அவர் எப்ப IPS ஆனாருங்க, இன்னைக்கு வந்து பேசுறாருன்னா எவ்வளவு விஷயம் அவர் படிச்சுட்டு வரணும். இன்னைக்கு ஓ இதா பேட்டர்னாப்பா, இதெல்லாம்ப்பா கத்துக்கிட்டு தானே வர முடியுங்க. அறிவு தேடல் தொடர்ந்து உங்களுக்கு இருக்கணும். Every day you should learn, learn and learn. இந்த மூன்றும் நீங்க பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா என்னை பொறுத்தவரை first is conditioning, second is you will live your life to the limited standards of what is available to you. ஆடம்பரம் இல்லை, அதுக்குன்னு கீழே இல்லை, நடுத்தரமான ஒரு வாழ்க்கை. மூன்றாவது அறிவு தேடல் தினமும். இது மூணு இருந்தால் நீங்க எப்படிங்க லைஃப்ல தோப்பீங்க? எப்படி லைஃப்ல தோப்பீங்க? தோக்கவே மாட்டீங்களே. You live a good life. இந்த மூன்று தான் நான் கண்டிஷனிங் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினேன். நன்றி, thank you.
Hello sir. Sir, என் பேர் ராஜஸ்ரீ.
சாரி, எங்க இருக்கிறீங்க சிஸ்டர்? ஓ, அங்க இருக்கீங்க, சாரி. அங்க அங்க பாருங்க, அங்க மைக் எடுத்துப்பாங்க.
என் பேர் ராஜஸ்ரீ. நான் வந்து agriculture graduate, two thousand nineteen batch. இப்போ கரண்ட்டாக வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சைட் பை சைடு ஒரு என்ஜிஓவில் சர்வ் பண்ணிட்டு இருக்கேன், செங்கல்பட்டு கோசம் ரக்ஷனா ட்ரஸ்ட்னு. என்னோட கொஷின் என்னென்னா, நான் வந்து யூபிஎஸ்சி சிவில் சர்வெண்ட் ஆயிட்ட பிறகும் சைட் பை சைடு என்னால் வந்து சர்வ் பண்ண முடியுமா ஒரு என்ஜிஓவில், ஒரு நான் ப்ராஃபிட் என்ஜிஓவில் சர்வ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்க தான் சார்.
ஒன்று, சர்வ் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்கிற விடங்க அவங்களுக்கு சர்வ் பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது. Simple, you not have time. One. Second வந்து anything that is in conflict with your position நீங்கள் சர்வே பண்ண முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு இந்திய அரசு அதிகாரி, தமிழக அரசு அதிகாரி ஆயிட்டீங்கன்னா சில இடத்துல நீங்கள் ஹானரி மெம்பர்ஸாக இருக்கலாம், அலோவ் பண்ணுறாங்க. ஹானரி மெம்பர்ஸாக இருக்கலாம், நீங்கள் அரசுகிட்ட பர்மிஷன் வாங்கணும், ரைட்டிங்கில் வாங்கணும், பெர்மிஷன் வாங்கி நீங்கள் ஹானரி மெம்பர்ஸாக இருக்கலாம். அதில் பொலிட்டிக்கல் கான்ஃப்ளிக்ட் இல்லை, அதில் ஒரு ஒரு ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் இல்லை, அதில் வந்து கவர்மெண்ட்டோட ஒரு கான்ஃப்ளிக்ட் இல்லை அப்படின்னா அது ஒரு பெரிய பஞ்சாயத்துங்க. பட் நீங்கள் சிவில் சர்வீஸ்க்குள்ளே போனதுக்கு அப்புறமே நீங்கள் ஆயிரத்தெட்டு விஷயங்கள் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அங்கே நீங்கள் நேரம் கொடுக்க முடியாது. முடியும் இல்லைன்னு நான் சொல்லிங்க, அது எந்த ட்ரஸ்ட்டுன்னு பார்க்கணும், அது மாநில அரசு, அதுக்கு வந்து நீங்கள் ரைட்டிங்கில் கேட்கணும். சப்போஸ் நீங்கள் Tamil Nadu டில் வேலைக்கு வர்றீங்கன்னா அவங்க அதுக்கு உங்களுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்கணும், நீங்கள் கண்டினியூ பண்ணணும். அது ட்ரஸ்ட்டை பொறுத்து, ட்ரஸ்ட் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணிக்க, there is a process. But நான் சொல்கிறதுங்க உங்களுக்கு நேரமே இருக்காதுன்னு சொல்கிறேன். You will do multiple things, you are so busy. அப்போ இந்த ட்ரஸ்ட்லேயே நீங்கள் இருந்தீங்க, அந்த ட்ரஸ்ட்டுக்கும் நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது, நேரம் கொடுக்க முடியாது அவங்களுக்கும். அதனால் civil service is a twenty four by seven full time role. நீங்கள் எதுவுமே நீங்கள் செய்ய முடியாது. அதனால தான் லீவே ரொம்ப குறைவு. ஏன்னா நீங்கள் ஒரு சென்சிட்டிவ் போஸ்ட்டில் இருக்கீங்க, லா அண்ட் ஆர்டரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன உங்களுக்கு லீவுங்க? இன்னைக்கு திங்கிங்கே இப்போ எனக்கு பதினஞ்சு சிஎல் இருக்குதுங்க, ஒரு முப்பது இஎல் இருக்குது, நான் நாற்பத்தஞ்சு நாள் நான் ஒரு ஒரு வருஷமும் லீவ் எடுத்துக்கிட்டேங்கன்னா, எஸ் உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, ஆனால் நல்ல சிவில் சர்வெண்ட் எடுக்கவே மாட்டாங்க. You see a good civil servant, they will never take. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க குடும்பமும் மாறிக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாரும் மாறிக்குவாங்க. ஏன்னா you are fully dedicated, even if you take a break it's an inconvenience to everybody. அதனால் நீங்கள் முழுமையாக இருப்பீங்க, சர்வீஸ்லேயே தான் இருப்பீங்க, வேறு எதுவும் செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதிலும் சில பேர் மல்டிபிள் விஷயம் பண்ணுறாங்க. நான் சமீபத்தில் டெல்லியில் ஒரு ஆஃபீஸரை பார்த்தேன், I P S officer, two thousand thirteen batch, sky jumping, எழுபத்தி நாலு ஸ்கை ஜம்பிங் பண்ணியிருக்கார். ரஷ்யா போயிட்டேன் sir, seventy four sky jump பண்ணிட்டேனார். பரவாயில்ல தம்பி, ஐபிஎஸ் வேலைக்குள்ளேயே நேரத்தை கண்டுபிடிச்சிட்டிங்களானே. பேஷன் சார், சின்ன வயசு இன்ஜினியரிங்லேருந்து பண்ணுறேன், I'm able to do. அதுலேயும் இருக்காங்க பீப்புள் are தேர், நான் இல்லைன்னு சொல்லிங்க. You have to achieve a fine balance. தேங்க்யூங்க.
Hello sir.
O
Sir, myself Rajalakshmi. எனக்கு ஒரு கொஸ்டின் என்னென்னா, உங்களோட புக்கு ஆக்சுவலாக என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பர்த்டே கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்டெப்பிங் பியாண்ட் ரியல் லைஃப் காக்கின்னு சொல்லிட்டு, ரிவிலேஷன் ஆஃப் ரியல் லைஃப் காக்கின்னு. அதில் நான் ரீட் பண்ணியிருந்தேன், உங்களோட எம்பிஏ எக்ஸாமும் மெயின்ஸ் எக்ஸாமும் சேம் டேயில் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்றது. அது செம்ம பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. லைக் நீங்கள் எப்படி அந்த பியர் ப்ரெஷர், ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் ஹேண்டில் பண்ணீங்க? Because now you have experience it a lot. ஆனால் அந்த டைமில் you are aspirant. ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருந்துட்டு அதை ஃபேஸ் பண்ணது எப்படின்றது கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
சிஸ்டர், அது சில நேரத்தில் உங்களுக்கு அது வரும், எவ்ரிபடி will get that. அது சில நேரத்தில் அந்த சங்கடங்கள் வரத்தான் செய்யும். ஏன்னா எனக்கு வந்து சிவில் சர்வீஸ் போகணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு உந்துதல் வந்து ஏற்கனவே சொன்னது போல் நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி எட்டு அந்த மும்பை அட்டாக் ஆனதுக்கப்புறம் ஒரு பெரிய உந்துதல், சடன் டிரான்ஸ்ஃபர்மேஷன்.
ஓகே.
ஏன்னா இல்லாட்டி எம்பிஏக்கு முன்னாடியே நான் யோசிச்சிருந்தா அது வேறு மாதிரி டெசிஷன் எடுத்துருக்கலாங்க. பட் நான் எம்பிஏ பண்ணணும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிறது தான் ஆரம்ப கால ஆசை. அது யூபி போனதுக்கப்புறம் மனசு மாறிச்சு, மும்பை அட்டாக் மனசு மாறிச்சுங்க. பட் நீங்களாம் ரொம்ப ஏர்லியராக டெசிஷன் எடுக்கிறீங்க. ஏன்னா நான் வந்து இருபத்தஞ்சு வயசுல தான் சிவில் சர்வீஸ் போகணுங்கிற ஒரு கிளாரிட்டி எனக்கு வந்துச்சுங்க. பட் மெனி ஆஃப் you நான் பார்க்குறேன் very young, twenty one twenty டூவில் இருக்கீங்க, ரொம்ப young. I'm very happy for you. நீங்களாம் ஆல்ரெடி டெசிஷன் பண்ணிட்டீங்க. எனக்கு வந்து லேட் டெசிஷன் மேக்கிங், நான் ஒத்துக்கணுங்க. இரண்டாவது, நான் லேட் டெசிஷன் மேக்கிங் எடுத்ததுக்கப்புறம் நான் ஒரே ஆப்ஷன் வந்து சரண்டர் மட்டும்தான், ஆப்ஷனே இல்லை எனக்கு. சரண்டர். எம்பிஏல இருக்கோம், படிக்கிறோம், பிளேஸ்மெண்ட் வேண்டான்னு சொல்லிட்டோம், பிளேஸ்மெண்ட் நம்ம உட்கார போகிறதில்ல. Civil service prelims second year ஆரம்பத்தில் எழுதணும், கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் இயர் எண்டில் மெயின்ஸ் கிளியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்டர்வியூ டேட்டு வந்துருச்சு. ஸோ நான் இந்த ப்ராசஸில் போகும்போது நிறைய ரிஸ்க் எடுத்துட்டேங்க சிஸ்டர். ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினொன்றரை லட்சம் லோன், எம்பிஏ வேலை வேண்டான்னு சொல்லியாச்சு, இந்த பக்கம் வந்தாச்சு. அப்படி இருக்கும்பொழுது எனக்கு ஒரே ஆப்ஷன் is to surrender.
அதனால் அந்த முழு மூன்று மாதமே எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குதுங்க. ஒரு கடுமையான சூழல். ஒன்று, கிளாஸுக்கு நீங்கள் அவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும், ப்ரெசன்டேஷன் பண்ணணும், கேஸ் ஸ்டடி படிக்கணும், இது ஒரு பக்கம். சிவில் சர்வீஸ்க்கு நாலு மணி நேரம் டெய்லி கொடுத்தாகணும், இது ஒரு பக்கம். அந்த நாலு மணி நேரத்தை காலையில் ரெண்டு மணி நேரமாக நான் பிரிக்கணும், ஃபோர் டு சிக்ஸ், சாயந்தரம் நைன் டு லெவன் ரெண்டு மணி நேரம் பிரிக்கணும். ஸோ it's a commitment, அவ்வளோதாங்க. அந்த கமிட்மெண்ட் எப்போ வரும்னாங்க, when you have conviction. அதனால தான் நான் திரும்ப திரும்ப பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னேன், கீதையினுடைய ஒரு பேசிக் சாராம்சம், நீங்கள் முடிவு எடுக்கும் பொழுது உங்களுடைய முடிவு எவ்வளவு உறுதித்தன்மை அந்த முடிவில் இருந்துச்சோ அதை பொறுத்து தான் வெற்றி கிடைக்கும். So it is about conviction. Conviction தான் அந்த டெப்த் ஆஃப் your thought. அதனால திரும்ப திரும்ப எல்லாத்துக்கும் சொல்றதுங்க, இங்க அங்க யோசிக்காதீங்க. சிவில் சர்வீஸ் வரணுமா, வரணும்னா வரணும், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதுல வந்து இங்க அங்க Tamil Nadu கிடைச்சா வருவேன், அசாம் கிடைச்சா போக மாட்டேன், யூபி கிடைச்சா போக மாட்டேன், அந்த பேச்சே இருக்கக்கூடாதுங்க. When the conviction is deep, hundred percent success will happen. So it's conviction. Thank you.
Thank you sir.
நன்றி. இவங்க எடுத்துக்கலாங்களா? முடிஞ்சதா? சரி, ஆமாம், சரி சகோதரி சொல்லுங்க, கடைசி கேள்வி எடுத்துக்கலாம்.
Thank you, thank you so much, sir. Uh, my question is, so um, in the period of preparation சிலவங்க வந்து த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்லாம் போறாங்க. சஞ்சீவ் சன்யால் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இந்த டெம் இந்த இந்த டைம் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளோட டெமோகிராஃபிக் டிவிடெண்டை வந்து நம்ம ட்ரூவா கேபிட்டலைஸ் பண்ணணும்னா யூத் வந்து எக்கானமில பார்ட்டிசிபேட் பண்ணணும். But three years four years இப்போ ஒரு ten hours eight hours a day படிக்கிறவங்கனால வந்து இதுக்கு uh, வேற எப்படி எக்கனாமிக் கான்ட்ரிபியூட் பண்ணலாம்? Can we systemise this? Uh, because uh, some people go even for five, six attempts, and uh, how do I still contribute to my country during preparation? Uh, this is my question.
Okay, சரியான பதில் வந்து ரவீந்திரன் சார் அவங்க, ரவி சார் அவங்க கொடுப்பாங்க சிஸ்டர். என்னுடைய அறிவு கெட்டின வரைக்கும் நான் அந்த பதில் சொல்ல முயற்சி பண்ணுறேன். இப்போ சிஸ்டருடைய கேள்வி ரொம்ப சிம்பிளுங்க. நாங்கள் அஞ்சு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி அஞ்சு வருஷம் ப்ரிப்பரேஷன்லேயே போச்சுன்னா இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எங்கள் பங்கு என்ன இருக்கும்? எக்கனாமிக்கலாக நம்ம பங்கு இருக்க முடியாது. சிஸ்டர், என்னுடைய ஒரு கன்விக்ஷன் நான் பார்த்த வரைக்கும் இந்த லேட்டாக சிவில் சர்வீஸ்குள்ளே வர்றாங்க இல்லைங்களா, I somehow will feel that they are better civil servants. அது என்னன்னு எனக்கு தெரியலிங்க. கொஞ்சம் நான் ஒரு மூணு அட்டம்ப்ட் எடுத்துட்டேன், இத்தனைக்கு நான் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் போன ஆளுங்க, பட் ஒரு மூணாவது அட்டம்ப்ட் நான் எடுத்துகிட்டு வந்தேன் சார், ரெண்டாவது அட்டம்ப்ட் வந்தேன், நாலாவது அட்டம்ப்ட் வந்தேன்னு சொல்கிறவங்ககிட்ட ஒரு ஒரு சகிப்புத்தன்மையும் ஒரு பரந்த மனப்பக்குவத்தையும் அதிகமாக நான் பார்க்குறேன். இந்த ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் வரேன்னு சொல்கிறாங்கல்ல, ஏன்னா ஐயா நீ மன்னிக்கணும், அவருக்கெல்லாம் தெரியும், அது சம்வேர் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஈகோ வந்து எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார்றதை நான் பார்க்குறேன் சின்ன வயசில் வர்றவங்க. ஏன்னா they haven't seen life well. அதனால் நீங்கள் நான் லேட்டாக வர்றேன் அப்படிங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. என்னோட பேட்ச்மேட்ஸில் எனக்கு சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க எல்லாமே நான் பார்த்த வரைக்கும் நூற்றம்பது பேரில் தேர்ட் அட்டம்ப்ட் ஃபோர்த் அட்டம்ப்டில் வந்தவங்களுக்கு ஃபெயிலியரை பார்த்துட்டாங்க. ஸோ அதனால் சிவில் சர்வீஸில் ஃபெயிலியரையும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு டெசிஷன் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் மெச்சூரிட்டி ஒன்.
அதனால் நீங்கள் மேபி அப்படி எடுத்துக்கங்களேன் பாசிட்டிவாக. Maybe you're becoming more matured. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிடைச்சா சந்தோஷம், நோ ப்ராப்ளம். அட்டம்ப்ட்டுக்கும் மெச்சூரிட்டிக்கும் சம்மந்தம் இல்லைன்னா கூட தோல்வியை நீங்கள் சிவில் சர்வீஸில் பார்த்துட்டு உள்ளே வரும் பொழுது உங்கள் மனப்பக்குவம் இன்னும் பெருசாக இருக்குங்கிறது என்னுடைய தியரி. ரெண்டாவதுங்க, ப்ரிப்பரேஷனில் தயவு செஞ்சு நீங்கள் எந்த வேலையுமே செய்யாதீங்க. இப்படி நினச்சிக்கோங்களேன், நீங்களும் நாட்டுக்காக ஒரு நல்ல ஒரு லீடராக வர்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதற்கு இந்த நேரத்தை நீங்கள் பயிரில் போடுறீங்க. எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடிய ஒரு உதாரணங்க, ஒரு சின்ன செடியை நட்டு வைக்கிறீங்க. அது செடி வேண்டாம், ஒரு சின்ன ஒரு சீடு நமக்கு இருக்குது, சீடு. அதை நம்ம குழியை பறித்து உள்ளே போட்டுட்டோம், தண்ணியெல்லாம் ஊற்றிட்டோம். ஒரு மூணு நாள் கழித்து பார்க்குறோம், என்னடா அது வளரவே இல்லை அப்படின்னு. அப்புறம் அதெல்லாம் பண்ணி என்னங்க வளரவே இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் வச்சுட்டு மூடி மறுபடியும் தண்ணி ஊற்றுறோம். அது வளராதுங்க. ஒரு நம்பிக்கை தான். நீங்கள் அந்த சீடை போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க, அது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக்காக ஒரு தேர்ட்டி டேஸ் ஃபார்ட்டி டேஸ் கழிச்சு அப்படி லைட்டாக அப்படி வரும். இந்த சைனீஸ் பேம்புல ஒரு ஸ்டோரி சொல்லுவாங்க, அது முப்பது சென்டிமீட்டர் வளர்ந்துருங்களாமா. அந்த முப்பதுலேருந்து அடுத்த சென்டிமீட்டர் வளர்க்கு வளரவே வளராது, அப்படியே நிற்கும். நாமளும் என்னடா தண்ணி தண்ணியாக ஊற்றுவோம், சைனீஸ் பேம்பு அப்படியே இருக்கேன். ஆனால் ஒரு அறுபது நாள் கழிச்சு அதனுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாலு சென்டிமீட்டர் இருக்கும். அதனால் இன்னைக்கு நீங்கள் சைனீஸ் பேம்பு மாதிரி அந்த வளராத காலகட்டத்தில் உங்களுக்கான நங்கூரத்தை போடுறதா மட்டும் நீங்கள் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இது எல்லாம் அந்த லீடர்ஷிப்ல வந்து உட்காரும். ப்ரிப்பரேஷன், சகிப்புத்தன்மை, பொறுமை, தோல்வி, அந்த ரூம்ல தனியாக உட்காந்துருக்கிறது, யாருமே உங்களோட இல்லாமல் இருந்தது, அந்த மூணு நாலு வருஷம் அந்த ப்ராசஸ் போறீங்க இல்லைங்க, that makes you a better leader. அதனால் ஐ see it positively. அதனால் நீங்கள் அவசரப்பட்டு நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே வரணும், நோ ப்ராப்ளம். செகண்ட் வரணும், நோ ப்ராப்ளம். உங்களுக்கு ஸ்டேயிங் பவர் இருக்கா, எல்லா அட்டம்ப்ட் கொடுங்க. The faster you get better for you. But அதுக்குன்னு நான் ரெண்டு அட்டம்ப்ட் கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டுமா, அது வேஸ்ட் ஆஃப் டைம்னு பார்க்காதே. ஒரு ஒரு அட்டம்ப்ட் எக்ஸ்ட்ரா எடுக்கிறக்கும் உங்கள் leadership will become better and better for each attempt. அப்படி பாசிட்டிவாக பாருங்கிறது என் தாழ்மையான கருத்து. சரிங்க, thank you, ரொம்ப நன்றி.